raayan படம் ஏ சர்டிஃபிகேட் வழங்கப்பட்டிருக்கு. ஆமாம், இந்த மாதிரி ஏ சர்டிஃபிகேட் எதுக்கு வழங்கப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து கொடூரமான காட்சிகள், ரத்தம் தெறிக்க தெறிக்கக்கூடிய காட்சிகள் படத்தில் இருந்துச்சுன்னா தணிக்கை குழுவில் வந்து ஏ சர்டிஃபிகேட் வழங்குவாங்க. இது வந்து யூஏவாக மாறணும்னா சில சீன்களை கட் பண்ணால் யூஏவாக மாற்றுவாங்க. அப்படி சில சீன்களை கட் பண்ணலாமான்னு கேட்டதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது ஏன்னு பார்த்தீங்கன்னா இந்த படத்தை முதல் முறை ஒருத்தர் பார்த்துருக்காரு. ஆமாங்க, கலாநிதி மாறன் தான் படத்தை பார்த்துருக்காரு. படத்தை பார்த்துட்டு படம் வேறு லெவல் இருக்குது, ராவாக இருக்குது, இந்த படத்தை எதுவுமே பண்ண வேணாம், இதை அப்படியே ரிலீஸ் பண்ணுங்கள், ஏ சர்டிஃபிகேட்டே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது டிவிக்கு வரப்போ நம்ம அதுக்கு வேணால் தனியாக தணிக்கையை விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தனுஷ் படம் இந்த மாதிரி படம் நிறையா வந்திருக்கு. அந்த படங்கள் எல்லாமே செம்ம ஹிட்டாக இருக்குது. சொல்லப்போனால் அசுரன், வட சென்னை இந்த மாதிரி படங்கள் அவர் ராவாக நடிச்சிருப்பார். அந்த படங்கள் எல்லாமே செம்ம மாஸ் ஹிட்டு. அதனால தான் ஏ சர்டிஃபிகேட் இருந்தாலுமே பரவாயில்ல, சீன்ஸை அப்படியே கட் பண்ணாமல் தேட்டர்ஸில் வெளியிடுங்கன்னு சொல்லியிருக்காங்க.
அதுலேயும் குறிப்பாக சொல்லணுமா, இந்த படத்தில் நடிச்சிருக்க காஸ்ட்டை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஒரு காஸ்ட்டு தான் வந்திருக்கு. குறிப்பாக சொல்லணுமா, ar rahman இந்த படத்துக்கு மியூசிக் போட்டிருக்காரு, காளிதாஸ் நடிச்சிருக்காரு, சந்தீப் நடிச்சிருக்காப்புல.
குறிப்பாக சொல்லணும்னா அவங்க அண்ணன் செல்வராகவன் நடிச்சிருக்காரு. இப்படி ஏகப்பட்ட பேர் நடிச்சிருக்காங்க இந்த படத்தில். இதனாலே இந்த படத்துக்கு ரொம்பவே எதிர்பார்ப்பு அதிகமாகவே இருக்குது. அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தனுஷ் எப்படி நடிப்பார்ன்றது எல்லாருக்குமே தெரியும். ஒரு மாசான கிளாஸியான ஒரு நடிப்பை கொடுப்பாரு. அதுவும் அவரோட டைரெக்ஷனில் அவரோட கதை இயக்கத்தில் நடிக்கிற அந்த படம் வேறு லெவலில் இருக்குன்றதுல எந்த ஒரு டவுட்டுமே கிடையாது. ஓகே, இதில் நீங்கள் பார்க்குறவங்க தனுஷ் ரசிகர் எத்தனை பேர் இருக்கீங்கன்றதை கீழே கமெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய் மக்களே.